வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் முக்கிய அறிவிப்பு வெளியீடு. பனிரெண்டு வயது முதல் இருபத்தி ஐந்து வயதுடைய பள்ளி கல்லூரி மாணவர்கள் ரயில் டிக்கெட் கட்டணத்தில் சலுகை பெறலாம். பள்ளி கல்லூரி ஐடி கார்டை டிக்கெட் கவுண்டரில் சமர்ப்பித்து ஐம்பது முதல் எழுபது சதவீதம் வரை கட்டண சலுகை பெற்று பயணம் செய்யலாம். இது செகண்ட் சிட்டிங் மற்றும் ஸ்லீப்பர் கிளாஸ் வகுப்புகளுக்கு மட்டுமே பொருந்தும். அதே நேரம் இந்த கட்டண சலுகை ஐஆர்சிடிசி வெப் ஆப்பில் பெற முடியாது. நேரடியாக டிக்கெட் கவுண்டரில் மட்டுமே பெற முடியும். அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் முக்கிய அறிவிப்பு வெளியீடு. பனிரெண்டு வயது முதல் இருபத்தி ஐந்து வயதுடைய பள்ளி கல்லூரி மாணவர்கள் ரயில் டிக்கெட் கட்டணத்தில் சலுகை பெறலாம். பள்ளி கல்லூரி ஐடி கார்டை டிக்கெட் கவுண்டரில் சமர்ப்பித்து ஐம்பது முதல் எழுபது சதவீதம் வரை கட்டண சலுகை பெற்று பயணம் செய்யலாம். இது செகண்ட் சிட்டிங் மற்றும் ஸ்லீப்பர் கிளாஸ் வகுப்புகளுக்கு மட்டுமே பொருந்தும். அதே நேரம் இந்த கட்டண சலுகை ஐஆர்சிடிசி வெப் ஆப்பில் பெற முடியாது. நேரடியாக டிக்கெட் கவுண்டரில் மட்டுமே பெற முடியும். யுனெஸ்கோ கலாச்சார பட்டியலில் தீபாவளி, பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். ஒளிகளின் திருவிழாவான தீபாவளியின் பாரம்பரியம், கலாச்சார பின்னணியின் முக்கியத்துவத்தை அங்கீகரித்து அதை கலாச்சார பட்டியலில் சேர்த்துள்ளதாக யுனெஸ்கோ தெரிவித்துள்ளது. இதனால் இந்தியாவிலும் உலகெங்கிலும் உள்ள மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். தீபாவளியை இந்திய நாகரிகத்தின் ஆன்மா என குறிப்பிட்டுள்ள அவர், ராமரின் கொள்கைகள் நம்மை என்றென்றும் வழிநடத்தட்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்தியா வெண்கலம் வென்றது. ஜூனியர் ஹாக்கி டபிள்யூசி தொடரில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்று சாதித்துள்ளது. இன்று நடந்த மூன்றாவது இடத்திற்கான ஆட்டத்தில் ஐஎன்டி இந்தியா ஏஆர்ஜி அணிகள் மோதின. முதல் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களில் இரண்டு புள்ளி ஜீரோ என்ற கோல் கணக்கில் பின்தங்கியிருந்த இந்தியா கடைசி பதினைந்து நிமிடங்களில் நான்கு கோல்களை அடித்து நான்கு புள்ளி இரண்டு என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. ஜூனியர் ஹாக்கி டபிள்யூசி வரலாற்றில் இந்தியா பதக்கம் வெல்வது இதுவே முதல் முறை.
மே பதினேழில் ஜேஇஇ பிரதான தேர்வு. பொறியியல் படிப்புகளுக்கான ஜேஇஇ பிரதான தேர்வு மே பதினேழில் நடைபெற உள்ளது. நாடு முழுவதும் உள்ள ஐஐடி, ஐஐஎஸ்சி போன்ற மத்திய உயர்கல்வி நிறுவனங்களில் இளங்கலை படிப்புகளில் சேர ஒருங்கிணைந்த நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். இது ஜேஇஇ முதன்மை தேர்வு, பிரதான தேர்வு என இரண்டு கட்டமாக நடத்தப்படுகிறது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஜேஇஇ முதன்மை தேர்வு ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் முப்பதாம் தேதி வரையும், ஏப்ரல் ஒன்று முதல் பத்தாம் தேதி வரையும் நடத்தப்பட உள்ளது. நடப்பாண்டில் இந்த தேர்வை ரூர்க்கி ஐஐடி நடத்துகிறது. மேலும் விவரங்களுக்கு W W W dot J E advance dot A C dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.